நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னா தினமும் முதல்ல என்ன சாப்பிட்றீங்க, இல்லை என்ன குடிக்கிறீங்க, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு பிடிச்ச விஷயந்தாங்க. பொதுவாக நம்ம அழகுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அது நம்ம தோல் வந்து எப்போவுமே பளபளப்பாக இருந்தால், மினுமினுப்பாக இருந்தால் நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம்தான் இல்லையா? அது இல்லாமல் அந்த தோல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இளமையாக, சுருக்கம் இல்லாமல் ரொம்ப நாள் இருந்தால் நம்மளுக்கு சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது நம்மளை தோல் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கும், சில பேருக்கு வந்து ட்ரை ஸ்கின்னாக இருக்கும், சில பேருக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 விதமான ஸ்கின் டைப் நான் சொல்ல போகிறேங்க. அந்த 10 விதமான ஸ்கின் டைப் வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன சாப்பிட்ணும், அதாவது இந்த மாதிரி ஸ்கின் உள்ளவங்க இதை சாப்பிட்டா அவங்க உடம்புக்கு நல்லது, ஸ்கின்னும் நல்லாகும், ஸ்கின்னில் உள்ள பிரச்சனையும் தீரும். அப்படிப்பட்ட 10 வகையான ஸ்கின் டைப்பையும் அதற்கு சாப்பிட வேண்டிய 10 வகையான உணவுகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். ரொம்ப சின்ன வீடியோ தான், வாங்க நம்ம வரிசையாக பார்த்துடலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு வந்து இளமையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஏஜான ஸ்கின்னாக இருக்கும், சுருக்கங்கள்லாம் விழுந்து அந்த மாதிரி இருக்கும். அதை தான் நம்ம ஏஜிங் ஸ்கின் சொல்லுவோம். இந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு அவங்க குடிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ ஜூஸ். தினமும் ஒரு கப் டொமேட்டோ ஜூஸ் சுகர் சேர்க்காம குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஏஜிங் ஸ்கின் வந்து பிரச்சனை சீக்கிரம் தீர்ந்துடும். ரெண்டாவது ட்ரை ஸ்கின். அதாவது சில பேருக்கு ஒரு மாதிரி காஞ்சி போன ஸ்கின் மாதிரி இருக்கும், ஈரப்பதமே இருக்காது இல்லையா? அது பொதுவாக பல பேருக்கு இருக்கலாம் ட்ரை ஸ்கின். இந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு நம்ம தினமும் குடிக்க வேண்டிய ஜூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலோவேரா, அதாவது சோத்து கத்தாழை இருக்கு இல்லையா, அந்த ஜூஸு. இது பார்த்திங்கன்னா சுகர் எதுவுமே கலக்கக்கூடாதுங்க. சில பேருக்கு ஸ்மெல் வந்து கொஞ்சம் பிடிக்காமல் இருக்கலாம், இருந்தாலும் இதை குடிச்சிட்டு வர வர உங்களுக்கு ட்ரை ஸ்கின் வந்து மாறிடும். இதை ஜூஸாக குடிக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த சோத்து கத்தாழையை நல்லா உரிச்சி ஸ்கின்னில் தடவிட்டு வந்தீங்கன்னா மாய்ஸ்சரைசிங் அதிகமாகி ட்ரை ஸ்கின் மாறிடும். சில பேருக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் சொல்லுவோம். லேசாக ஏதாவது தூசி பட்டாலே அப்படி பயங்கரமாக சிவந்து போயிடும் சென்சிட்டிவ் ஸ்கின்னு. இதுக்கு வந்து க்ரீன் டீயில் உள்ள மூலக்கூறுகள் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. அதனால் உங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் இருந்தால் தினமும் க்ரீன் டீ குடிச்சிருவாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா பல பேருக்கும் இருக்கும் ஆயிலி ஸ்கின் சொல்லுவோம். அப்படியே ஸ்கின்ல இருந்து எண்ணெய் வடிகிற மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு நம்ம குடிக்க வேண்டிய விஷயம் குக்கும்பர் இருக்கு இல்லையா, வெள்ளரிக்காய், அதை ஜூஸாகவும் குடிக்கலாம். இல்லைன்னா துண்டு துண்டாக வெட்டி ஸ்கின்ல அப்பப்போ அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை சரியாயிடும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஸ்கின்னில் முக்கியமாக கண்ணை சுற்றி கருவளையம்னு சொல்லுவாங்க, அது அதிகமாக இருக்கும். இதுக்கு பீட்ரூட் தாங்க பெஸ்ட்டு. பீட்ரூட்டை நீங்கள் ஜூஸாகவும் குடிக்கலாம், இல்லை சமையல் பண்ணி சாப்பிட்லாம். பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜூஸாக குடிக்கிறது தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குங்க. இது ஸ்கின்னில் உள்ள நிறமிகளை சரி பண்ணி உங்களுக்கு கருவளையத்தை நாள்பட நாள்பட போக்கிரும். அடுத்தது ஆறாவது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு டல் ஸ்கின்னாக இருக்குங்க. அவங்க சாப்பிட வேண்டிய இல்லை குடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் சொல்லக்கூடிய பொமெக்ரனேட், இதில் உள்ள மூலக்கூறுகள் அந்த பிரச்சனையை சரி பண்ணுது. ஏழாவது பார்த்தீங்கன்னா முகப்பரு. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த முகப்பரு பாடாப்படுத்தும், அழகை கெடுக்கும். முக்கியமாக அந்த டீனேஜ் பசங்களுக்கெல்லாம் முகப்பரு இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வரும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கேரட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஜூஸாகவோ உணவில் தொடர்ந்து நீங்கள் சேர்த்துட்டு வரும்போது வைட்டமின்ஸ் நிறைய இருக்குது. முக்கியமாக வைட்டமின் ஏ கண்ணுக்கு நல்லதுன்னு தெரியும். ஆனால் அந்த கேரட்டில் உள்ள பீட்டா கரோட்டின் வந்து உங்களுக்கு முகப்பருவை போக்கி நல்ல சூப்பரான ஸ்கின்னை தரும், ஸ்கின்னை வந்து பளபளக்கவும் வைக்கும். எட்டாவது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு முகத்தில் இல்லைனா உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல துளை துளையாக இருக்கும், அங்கங்கே ஓட்டை ஓட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும், சின்ன சின்ன துளைகள் இருக்கும், போர் ஸ்கின் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு பெஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா மின்ட்டு, புதினா. புதினா ஜூஸ் போட்டு குடிக்கலாம், சமையலில் சேர்த்து சாப்பிட்லாம். தொடர்ந்து சாப்பிட்டு வர வர அந்த பிரச்சனை சரியாகும். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல சில பேருக்கு ஹைப்பர் பிக்மெண்டேஷன் சொல்லுவாங்க, அங்கங்கே ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். இது வந்து இயற்கையில் வரக்கூடிய பிரச்சனை தான். இதுக்கு சாப்பிட வேண்டிய இல்லை குடிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. சில பேர் ஆரஞ்சு ஜூஸ் போட்டு குடிப்பாங்க சுகர் இல்லாமல். சில பேர் ஆரஞ்சு சாப்பிடுவாங்க. இன்னும் சில பேர் ஆரஞ்சு தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா அரைச்சி நல்லா முகத்தில் தேய்ச்சாங்கன்னா இந்த பிரச்சனை சரியாயிடும். கடைசியாக பத்தாவது பார்த்தீங்கன்னா சேகிங் ஸ்கின் சொல்லுவோம். ஸ்கின் ஒரு மாதிரி தளர்வாக இருக்குங்க. இதற்கு பப்பாயா இருக்கு இல்லையா, பப்பாளி பழம், அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா பப்பாளியில் இரும்பு சத்து நல்லா இருக்குது, நியூட்ரிஷன் நிறைய இருக்குது, வைட்டமின்ஸ் நிறைய இருக்குது, பல விதமான மூலக்கூறுகள் இருக்குது. இது வந்து அந்த சேகிங் ஸ்கின்னை சரி பண்ணி டோனை கூட்டி, நியூட்ரிஷனை கூட்டி, மாய்ஸ்சரைசிங்கை கூட்டி நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பளபளக்க ஸ்ட்ராங்காக வைக்கிது. இப்போ நான் சொன்ன 10 வகையான ஸ்கின்ல வரக்கூடிய பிரச்சனை, அதை சரி பண்ணுறதுக்கு சாப்பிட வேண்டிய 10 வகையான உணவுகள், இதை பற்றி சொல்லியிருக்கேன். இன்னும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முக்கியமாக எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா எல்லாரும் பயனடையட்டும். உங்களுக்கு ஸ்கின் டைப்பு எந்த மாதிரி ஸ்கின் டைப்பு, நான் சொன்ன 10ல் உங்களுக்கு எந்த விதமான ஸ்கின் டைப்பு, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.